ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோரம். இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது திருவிளையாடல் புராணத்திலே நாலாவது படலமாக வருவது தடாகை பிராட்டி திரு அவதார படலம் அப்படிங்கிற படலத்தை நாம் பார்க்க போகிறோம். இது திருவிளையாடல் புராணத்திலே நான்காவது படலமாக வருகிறது. தடாகை பிராட்டி அப்படின்னா மீனாட்சி அம்மன் அவதரித்த படலம் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். மதுரை மாநகரை மலையத்துவ பாண்டியன் அப்படிங்கிற அரசன் சீரும் சிறப்புமாக நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவியோ காஞ்சனா தேவி. அதாவது இவங்களுக்கு எல்லா பாக்கியமும் இருக்குங்க. அரசன் அப்படின்னு இருந்துட்டா அனைத்து பாக்கியங்களையும் பெற்று விடுவார் அல்லவா? ஆனால் ஒரே ஒரு பாக்கியம் மட்டும் இவர்களுக்கு கிட்டவில்லை. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் கிட்டவில்லை. இவரும் தனது ஜாதகத்தையும் காஞ்சனாமாலை தனது மனைவியின் ஜாதகத்தையும் தூக்கி பெரிய பெரிய ஜோதிட வித்துவான்களிடம் போய் பார்க்கிறார். அவருங்களும் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு பல பரிகாரங்களை சொல்லுகிறார்கள். செய்து கொண்டே தான் இருக்கிறார். ஆனால் புத்திர பாக்கியம் கிடைத்த பாடில்லை. கடைசியாக ஒருத்தர் சொல்கிறார், ஒரு சாமியார், நீ 100 யாகங்களை செய்தால் உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அரசனும் வரிசையாக 99 யாகங்களை செய்து முடிக்கிறான். 100வது யாகத்தை தொடங்குவதற்கு அதற்கான ஆயுத்த பணிகளை மேற்கொள்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்திரலோகத்தில் இருந்து இந்திரன் தடாலடியாக ஓடி வந்து, மன்னா, இந்த யாகத்தை நிறுத்துங்கள், நீங்கள் எதற்காக இந்த யாகத்தை செய்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறான். அதற்கு மலையத்துவ பாண்டியனும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்ப்பா, அதுக்காக தான்ப்பா செய்கிறேன் அப்படிங்கிறான். மன்னா, அதற்கு நீங்கள் இந்த யாகத்தை செய்து பிரயோஜனம் இல்லை. புத்திர காமகோஷ்டி அப்படிங்கிற ஒரு யாகம் இருக்குது, அதை செய்தீர்களானால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் ஏதேனும் ஒரு வகையில் அப்படிங்கிறார். இந்திரனுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எவர் ஒருவர் 100 யாகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்திரலோக தலைமை பதவி போய்விடும். ஆக இந்திரனுக்கு பதவி போய் அந்த பதவி மலையத்துவ பாண்டியனுக்கு அல்லவா வந்துவிடும். எதுலேயுமே ஒரு சுயநலம்தான் எல்லோருக்கும் இருக்கும். இந்திரனுக்கும் இருக்காதா என்ன? அவன் இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு வழியை காமிச்சிட்டு போயிடுறேன். நல்ல வழி தான் சொல்லியிருக்கான் இந்திரன். மலையத்துவ பாண்டியனும் பார்க்கிறார். சரி, நாமளும் ஒரு புத்திர காமகோஷ்டி யாகத்தை செய்து விடுவோம் அப்படின்ட்டு அமைச்சர்களை கூப்பிட்டு அதற்கான ஆயுத்த பணிகளை மேற்கொள்ள சொல்கிறார். அவர்களும் அந்த யாகத்திற்கான வேலைகளை தொடங்குகிறார்கள். ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, ஏறத்தாழ ஒரு 10,000 பேரை வச்சு ஒரு 1001 யாக குண்டங்களை அமைத்து யாகங்களை வேள்விகளை செய்து கொண்டிருக்கிறார். யாகங்கள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வேத மந்திரங்கள் முழங்க அந்த இடமே வேத முழக்கம்தான் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அவ்வளவு சப்தமாக அந்த முனிவர்களும் ரிஷிகர்களும் வாத்தியார்களும் அந்த யாகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாகம் முடியும் தருவாயில் யாகத்தீயிலிருந்து 3 வயது குழந்தை, ஒரு பெண் குழந்தை 3 தனங்களுடன் அழகாக ஜொலித்து கொண்டு வருகிறது. அழகுன்னா அழகு, அப்படி அழகுங்க. சின்ன குழந்தை, 3 வயது குழந்தை அப்படியே அந்த யாகத்திலிருந்து மேலே வருது. வந்தது நேராக போய் காஞ்சனமாலை மடியின் மேலே போய் உட்காந்துக்கிறது. அந்த அம்மாவுக்கு அரசிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஆனந்த கண்ணீர். ஆகா, எனக்கு குழந்தை பேறு கிடைத்து விட்டது, இனிமேல் என்னை யாரும் மலடி என்று சொல்ல மாட்டார்கள் அப்படின்னு அந்த அம்மா அந்த குழந்தையை ஆற தழுவி முத்தமிட்டு கொண்டிருக்கிறாள். மலையத்துவ பாண்டியனும் வந்து அந்த குழந்தையை ஆற தழுவி முத்தமிடுகிறான். ஆனந்தப்பட வேண்டிய நேரத்தில் அழுகிறான். அதற்கு காஞ்சனாமாலை கேட்கிறாள், அரசே ஏன் அழுகிறீர்கள்? நமக்குத்தான் குழந்தை கிடைச்சிருச்சே, ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்டதற்கு, இல்லை காஞ்சனா, இந்த குழந்தை இயற்கைக்கு மாறாக மார்பில் 3 தனங்களுடன் பிறந்திருக்கிறது அப்படிங்கிறாரு. அப்ப கவலைப்பட்டு அழுகிறாங்க இவளும் காஞ்சனமாலையும். ஆமாங்க, இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ மேலிருந்து வானிலிருந்து ஒரு அசரி ஒலி, ஒரு அசரி வாக்கு ஒன்று கேட்கிறது. மன்னா, நீ பயப்பட வேண்டாம், எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம்.
இந்த குழந்தை வளர்ந்து பெரிய ஆளாகி திருமண வயதை அடைந்தவுடன் இவள் தனது கணவனை என்றைக்கு நேருக்கு நேர் பார்க்கிறாளோ அன்றைய தினம் மூன்றாவது தனம் மறைந்துவிடும் அப்படின்னு ஒன்று அரசனுக்கும் அரசிக்கும் மலையத்துவ பாண்டியனுக்கும் காஞ்சனா மாலைக்கும் அப்போதான் சந்தோஷமே அவங்க முகத்தில் தெரியுது. பரவாயில்ல, கல்யாண காலம் வரும் பொழுது மூன்றாவது தனம் மறைந்து விடும் அப்படிங்கிறாங்க. நினச்சிக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க. காலங்கள் ஓடுகிறது. இந்த குழந்தைக்கு தங்களுக்கு ஆண் குழந்தை இல்லாத காரணத்தினால் பெண் குழந்தையை நல்லா ஆண் குழந்தை மாதிரி வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு தடாகை என்று பெயரிட்டு சீராட்டி பாலூட்டி அழகாக வளர்க்கிறார்கள். அந்த பெண்ணும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு 5 வயசு 6 வயசு ஆன உடனே குருகுலத்தில் சேர்த்து வில்வித்தை, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம் அப்படி போன்ற போர் பயிற்சிகளை கற்றுக்கொள்கிறார் தடாகை என்ற பெண். அரசனுக்கோ மட்டற்ற மகிழ்ச்சி, நம்ம குழந்தை எல்லா வித்தையும் கற்றுக்கிட்டா அப்படின்னு நினைக்கிறார். வயது ஆகிவிடுகிறது. வயசாயினா அப்படி என்ன பண்ணணும்? அடுத்து இவருக்கோ மலையத்துவ பாண்டியனுக்கோ இவருக்கும் வயது மூப்பு ஆகிக்கொண்டே வருகிறது. தனது குழந்தையை மதுரைக்கு அரசியாக்கி விடுகிறார். தடாகையும் மதுரையை தூங்காமல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம தொட்டியில் மீன் வளர்ப்போம். அந்த மீன் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், ஒரு நிமிஷம் கூட நிற்காது. நைட்டு நீங்கள் 2 மணிக்கு எந்திரிச்சு பாருங்கள், அந்த தொட்டியில் அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி 4 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, பகலில் பார்த்தாலும் சரி, அந்த மீன் என்பது தூங்கவே தூங்காது. ஆதிசேஷன் வாரிசாக பிறந்த லட்சுமணனும் தூங்கா வரம் பெற்றவன். தனது அண்ணன் ராமரும் அண்ணி சீதாவும் காட்டிற்கு செல்லும் பொழுது இவனும் லக்குமணனும் கூடவே செல்கிறான். தூங்கா வரம் பெற்றதால் 14 வருடங்கள் தனது அண்ணனையும் அண்ணியையும் தூங்காமல் காத்து கொண்டு பாதுகாத்து வருகிறான். அதை போல இங்கே மீன்கள் தூங்குவதில்லை. நமது தடாகை பிராட்டி மீன்களைப் போல் தூங்காமல் மதுரை நகரை நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்படி நல்லாட்சி செய்து கொண்டு இருப்பதால் தடாகை என்ற பெயர் மாறி மீன் போல் தூங்காமல் மதுரை நகரை ஆட்சி செய்ததால் மீனாட்சி என்ற பெயர் ஏற்பட்டது. மதுரை நகரை அழகாக சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கிறார். வயது ஓடிக்கொண்டிருக்கிறது.
அரசி ஆயாச்சுன்னா அமைச்சரவையை கூட்ட வேண்டுமே. எல்லா அமைச்சர்களும் கூப்பிட்டாச்சு. கல்வித்துறை, நிதித்துறை, வருவாய்த்துறை அப்படின்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த காலத்துலேயும் அமைச்சர்கள் இருந்தாங்க. எல்லா அமைச்சர்களையும் கூப்பிட்டு, என்ன அமைச்சர்களே, மாதம் மும்மாரி மழை புரிகிறதா அப்படின்னு கேட்குறா மீனாட்சி. தாயே அரசியாரே, மதுரையில் நல்ல மழையெல்லாம் பெய்யுது, பயிர்கள் எல்லாம் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியா, சரி, நமக்கு வர வேண்டிய 4 திசைகளிலும் இருந்து வரிகளெல்லாம் சரியாக வருகிறதா அப்படின்னு கேட்குறா. அதற்கு அமைச்சர்கள், அரசே, இந்த கிழக்கு தெற்கு மேற்கு எல்லா பக்கமும் வந்துடுது, ஆனால் என்ன ஆனால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறா. இந்த வடக்கு பக்கம் இருந்து மட்டும் வரி சரியாக வருவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் வடக்கு ஒரு பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. என்னது, வடக்கு திசையிலிருந்து வரி வரவில்லையா? அந்த மன்னனுக்கு ஓலையை அனுப்புங்கள், இல்லை என்றால் படை திரட்டி போர்தான் அப்படிங்கிறார். அதற்கு ஓலை அனுப்பியதற்கு பதில் வரவில்லை. உடனே என்ன செய்கிறார் மீனாட்சி? யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை முப்படைகளையும் திரட்டி கொண்டு வடக்கு நோக்கி போர் புரிய செல்கிறார். போர்க்களத்திலே சந்திப்போம், அந்த மன்னனை கூப்பிடு, அவனை சிறைப்பிடித்து நம்ம நாட்டிற்கு அழைத்து வருவோம் அப்படின்ட்டு சூளுரைத்து பெரும் படைகளுடன் வடக்கு பகுதியை நோக்கி செல்கிறார். அங்கே படைகள் ஒரு வியூகமாக நிப்பாட்டி, அதாவது போர் படை அப்படின்னா ஒவ்வொரு வியூகமும் அமைப்பாங்க, ஒரு நல்ல வியூகமாக அமைத்து நின்றுட்டு இருக்காங்க. எய்த்தாப்படி எதிர்தரப்புலேருந்து போருக்கு வரணும்ல, அங்கேருந்து வர்றார். யார் வர்றார்? ரிஷபாசூடனராக ஒளி பிளம்பாக சொக்கநாதரே வருகிறார். அந்த நந்தி மீது அந்த சூலாயத்தை கையில் வச்சு, உடுக்கையை கையில் வச்சுக்கிட்டு அப்படி வர்றார். அந்த வரும் அழகே அழகு. ரிஷபாசூடனராக வரும் பொழுது சொக்கநாதர் எப்படி அழகாக இருந்தார் பார்த்தீங்கன்னா, மன்மதனை காட்டிலும் 1000 மடங்கு அழகு என்று சொன்னால் அதுதான் அழகு. அப்படி பேரழகாக வருகிறார். எங்க, எப்படி போர்க்களத்திற்கு நந்தி பெருமான் மீது ஏறி வருகிறார். மீனாட்சி பார்க்கிறார். அடடா, என்ன அழகு இந்த பையன், இவன் இவ்வளவு அழகா இருக்கானே, யார் இவன், மன்னனா அப்படின்னு யோசிக்கிறார். அந்த இறைவனை சொக்கநாதரை பார்த்தவுடன் இவள் மார்பில் இருந்த மூன்றாவது தனம் மறைந்து விடுகிறது ஆட்டோமேட்டிக்காக. அப்போ அந்த அசரி ஒலி தனது தகப்பனாரும் தாயும் சொன்ன வார்த்தையில் நினைவுக்கு வருகிறது. நீ எப்பொழுது உனது கணவனை பார்ப்பாயோ அப்பொழுது மூன்றாவது தரம் மறைந்துவிடும் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கா. அப்போ இவர் தான் நம்மளுக்கு கணவர் போல இருக்கு அப்படின்னு நாணி கோணி போர்க்களத்தில் போர்க்களம் என்பதையே மறந்து அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கா. அவரும் பார்க்கிறார். இறைவனாயிற்றே, மீனாட்சி நீ மதுரைக்கு செல், நான் பின்னாடியே வருகிறேன், உன்னை மணந்து கொள்வதற்கு திருமண தேதியை உனது தாயார் தகப்பனாரிடம் சொல்லி திருமண தேதியை மட்டும் கூறி மற்றவற்றெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன், பின்னாடி வருகிறேன் என்று சொல்ல மீனாட்சி அம்மனும் போர்க்களம் கண்டவள், போர்க்கோலமாக இருந்தவள் மனக்கோலத்திலே மதுரைக்கு திரும்பி கொண்டிருக்கிறார். இது பார்த்தீங்கன்னா அப்படியே மதுரைக்கு வந்து அப்புறம் பின்னாடி திருமணம் நடக்குது. அது அடுத்த படலத்தில் பார்ப்போம். இங்கே அவளும், அதாவது ரெண்டு பேருக்குமே பார்த்த உடனே ஒருத்தருக்கு ஒருத்தரை அப்படியே அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இவர் சொக்கநாதர் வந்துட்டு, இறைவன் தானே வந்திருக்கார், சொக்கநாதர் வந்துட்டு நீ போ மீனாட்சி, நான் பின்னாடியே வர்றேங்கிறாரு. மீனாட்சியும் மனக்கோலத்திலே மதுரைக்கு வந்து வருகிறார். திருவிளையாடல் புராணத்திலே நான்காவது படலமாக தடாகை பிராட்டி, அதாவது மீனாட்சி அம்மன் திரு அவதார படலமாக நான்காவது படலமாக இந்த படலத்திலிருந்து நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த திருமண படலத்தை பார்க்கலாம். ஐந்தாவது படலமாக இன்று நாம் நான்காவது படலமாக தடாகை பிராட்டி திரு அவதார படலம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.